தமிழை தமிழாக உச்சரிக்க வேண்டும். தமிழை தமிழாக உச்சரிக்க வேண்டும். அதன் தலையறுக்க வருபவரை எச்சரிக்க வேண்டும். என் திசையும் எம் தமிழை எத்தி வைக்க வேண்டும். அதை எரிக்க வரும் கழுத்துக்கு கத்தி வைக்க வேண்டும். குழந்தை நாவில் இனிய தமிழை தொட்டு வைக்க வேண்டும். அதை குறையில்லாது பேசும் வாயில் லட்டு வைக்க வேண்டும். எதிரி தமிழில் ஏசுறானா, எதிரி தமிழில் ஏசுறானா விட்டு வைக்க வேண்டும். தமிழன் தமிழில் பேச கூசுறானா சுட்டு வைக்க வேண்டும். இன்று முதல் எம்மொழியில் பற்றுடனே இருப்போம். அதை இழிந்ததென்று சொல்லும் நாவை இழுத்து வைத்து அறுப்போம். உயிரை கேட்டு நின்றால் கூட, எங்கள் உயிரை கேட்டு நின்றால் கூட உடனே எடுத்து கொடுப்போம். எங்கள் உயிர் தமிழை அழிக்க வரின் அவர் கதையை நாங்கள் முடிப்போம். எனவே தமிழ்தான் எங்களுடைய அடையாளம். தமிழை இளைய தலைமுறையினர் போற்றி பாதுகாக்க வேண்டும். தமிழில் கற்றுக்கொள்ள வேண்டும், தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறைக்கும் எங்களுடைய மொழியை கடந்து கொண்டு செல்ல வேண்டும். நாங்கள் எந்த துறையில் உயர்ந்தாலும், எந்த துறை சென்றாலும் எங்களோட மொழியை நாங்கள் சுமந்து கொண்டு காவிக்கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் நாங்கள் தமிழர் என்ற அடையாளத்தை காலம் கடந்து நிரூபிக்கும் என்று நம்புகின்றேன். அதே போன்று இன்றைய இளைய தலைமுறைக்கு சொல்கின்ற இன்னொரு